ஹலோ மக்களே, உறவுகளே, பாருங்கள், இன்னைக்கு வாக்கிங் விழாக்கு. வாக்கிங் விழாக்கில் நான் தினமும் அன்றாடம் செய்கிற வேலை இது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து டெய்லியும் நடக்கணும், டெய்லி உங்களை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கணும். நல்லா நடந்தால் தான் உங்களுக்கு ஒன் ஹவரோ இல்லை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நடங்க. இப்போ நான் நடக்கிறேன் பாருங்கள், நம்ம வீட்டுக்கிட்ட தான் நடக்கிறேன். காலையில் காலையில் வாக்கிங் போய்டுங்க, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் காலை வேலை செய்கிறவங்களா இருந்தால் வேலை வாக்கிங் போகணுன்னு அவசியம் கிடையாது. இல்லை சாயந்தரம் நீங்கள் நடந்து செய்கிறவங்களா இருந்தால் வாக்கிங்கே வேணாங்க. உக்காந்து செய்கிறவங்களா கண்டிப்பாக நீங்கள் வாக்கிங் பண்ணுங்கள். பண்ணால் தான் உங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்கும். சரிங்களா? நீங்கள் வாக்கிங் பண்ணுங்கள். அதை சொல்ல தான் நான் ஃபோன் பண்ணேன், சாரி விளாகில் வந்தேன். பாருங்கள், நம்ம டெய்லியும் போகிற வழி. ஆனால் நடந்துன்னு தான் இருப்பாங்க ஜனங்க. ஒரு சில நேரம் இந்த வழி வரமாட்டேன். பாருங்கள், கண்டினியூ பண்ணுறேன். பாருங்கள், வாக்கிங் போகிற இடத்துல ரோட்லேயே மரம்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. அப்புறம் இதை காட்ட தான் நான் உங்களுக்கு இந்த வழி வந்தேன் அன்றைக்கி. பாருங்கள், பில்டிங்கில் வேலை நடக்குது. காலையிலே தொடங்கிட்டாங்க பாருங்கள். காலைலன்னா ஒரு ஏழு ஐம்பது, இப்போ டைம் என்ன? ஆ ஏழு ஐம்பது எட்டுக்குள்ளே தான் இருக்குது. பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிற டைம் தான். பாருங்கள், இங்கே வேலை நடக்குது. ரொம்ப சிட்டி இது. சிட்டியில் பாருங்கள், அவ்வளோ தூரத்தில் இருந்து எந்த பொருளும் மனுஷன் ஏற்றி இறக்க மாட்டான். அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் ஆப்ரேட்டர் மட்டும் இருக்கிறான் பாருங்க. தெரியுதா என்னன்னு தெரியல, அதில் உட்காந்துருக்கிறது தெரியல அதில் சரியா. பார்த்தீங்களா, ஏற்கனவே இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ சென்டரில் வந்து ஏதோ கடை திறக்கிறாங்க. இதில் நிறைய கடை வரும்னு நினைக்கிறேன். சிட்டி சென்டரில் ஒரு சில கடை தான் இருந்தது இதில் ஏற்கனவே. இங்கே தமிழ் கடையும் இருக்கும். இது ஒன்று இங்கே இந்த சைடில் தமிழ் கடை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இதை கட்டுறாங்க பாருங்க. அதிகம் ஆள் நம்ம ஊர்லேயே இருந்தால் இதை கட்டுறதுக்கு ஒரே சவுண்டுமா அப்படிமா அப்படியும் இருக்கும். பாருங்க, காலையிலே அந்த கான்ட்ராக்டர் என்ன மாதிரி ஆளாக இருந்தால் காலையிலே வேலை நடக்குது பாருங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனவுடனே நான் உங்களுக்கு இதை விலாகில் எடுத்து காட்டுறேன். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, சிம்பிளாக தானே இருக்குது என்னமோ. பாருங்க, எங்கள் ஊர் பஸ்ஸு போகுது.
பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஆள் தான் மேலே நிற்கிறார். அவர் வந்து என்னென்ன பொருள் தேவையானது இங்கேருந்து அங்கே மாற்றி வைக்கிறதும், அந்த பெரிய பெரிய அந்த தளம் ஓட்டுறதுக்கான நிறைய விஷயம் வந்து இரும்பில் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து மனுஷன் தூக்கி வைக்க முடியாது. இது நம்ம ஊர்லேயும் தான் இருக்குது. ஆனால் இவ்வளோ பெருசு நான் பார்த்தது கிடையாது. இது பார்க்கறதுக்கு நான் கிட்ட காட்டல, இடையேருந்து காட்டுறேன். உங்களுக்கு இது பார்க்கறதுக்கு சின்னதாக தானே தெரியுது. இது எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து பில்டிங்கை தாண்டி வருங்க. அந்த பில்டிங் மேலாம் அப்படியே டச் ஆச்சுன்னா வேறு வழியாகிடும். பாருங்கள், இவ்வளோ தூரம் வரும். அங்கே பாருங்கள், அந்த சைடில் நல்லா தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. மேலே செய்ய மேலே வைக்கிறாங்கல்ல அந்த பீம்லாம் ஒன்று ஒன்றும் இதுலேருந்து தான் தூக்கி மேலே வைக்கிதுங்க. கீழே நடக்கவே எனக்கு பயமாக இருக்கும். ஆனால் கார்லாம் போகுது. அந்த அளவுக்கு பாதுகாப்பு. பாருங்க, ஆப்பிள் மரம்லாம் பூ பூக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமுங்க. இப்போ ஏப்ரல் மாதம் பூ பூக்குதா, மே மாதம் ஜூன் மாதம் கரெக்டாக நல்லா சூப்பராக காய் வந்துடும். அதுக்கு ஒன்றும் அவங்க பெருசாக அதில் செலவு பண்ண மாதிரியோ மருந்து அடித்த மாதிரியோ இருக்காது. நான் இப்போ கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். இந்த தோட்டத்தில் ஒரே ஒரு அம்மா தான் இருப்பாங்க. அவங்க கூட எந்த வேலையும் செய்கிற லெவலில் இருக்க மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. இந்த ஆப்பிள் மரம் பாருங்க. ஆப்பிள் மரம் பூ இப்படி தான் பூக்கும். தெரியுதுங்களா? இப்படி தான் பூக்கும் ஆப்பிள் மரம். இப்படி பூ பூக்கிறத வந்து ரெட் கலரும் க்ரீன் கலரும் கலந்த மாதிரி வர ஆப்பிள் இது. நிறைய ஆப்பிளில் நிறைய வகை இருக்குது. அப்படியே அந்தாண்ட சைடு இருக்குது, அது சரியாக காட்ட முடியல. அது கொஞ்சம் ஒயிட்டாக பூ பூக்குது. அது பச்சை கலர் ஆப்பிள். இந்த ஊரில் பெரும்பாலும் ஆப்பிள் வந்து பச்சை கலர் தான் அதிகமாக நான் பார்த்துருக்குறேன். மார்க்கெட்லலாம் பார்த்துருக்கேன். மார்க்கெட்லலாம் வந்து எல்லா கலரும் இருக்கும். ஆனால் இங்கே விளையிறது வந்து பச்சை கலர் ஆப்பிள் நிறையா நான் பார்த்துருக்கேன். பாருங்கள், களை கிளை ஒன்றும் எடுக்கலை. கீழே தண்ணி பாய்ச்சுற மாதிரியும் இல்லை. இவங்க தண்ணி பைப்பு வச்சு மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டு நான் பார்த்ததே கிடையாது. நம்ம ஊரில் பாத்தி பாத்தியாக கட்டி தண்ணியை வச்சு என்னென்னமோ செய்வோம். ஆனால் இங்கே எதுவுமே கிடையாது. சில நேரம் வந்து அந்த சைடில் இருக்கிற க சம்மருக்கு கழிப்பாங்க. அந்த குளிர் நாளாக தொடங்க போகுது பார்த்தீங்களா, அப்போ கழிப்பாங்க. ஏன்னா காற்று மழை எதனா அடிக்கும், அப்போ மரம் வீணாகிட போகுதுன்னு லேசாக கழிப்பாங்க. அதுவும் ஆப்பிள் மரத்தை அடிக்கடி கழிக்கவே மாட்டாங்க. இது வளர்ச்சியே கம்மியான வளர்ச்சி தான் போல இருக்குது. வளர்ச்சி கொஞ்சம் ஸ்பீடாக வளராது போல இருக்குது.
இந்த மரத்துக்கான தன்மை தான். பாருங்க, இதில் எத்தனை பூ இருக்குதோ அத்தனையும் ஆப்பிளாக தான் இருக்கும். நான் அப்புறமா காட்டுறேன் பாருங்கள். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போக தொடங்கிட்டாங்க. பாருங்க மக்களே, பனைமரம் பார்த்தீங்களா? நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இது பனைமரம். ஆனால் இது ஒரு வகையான பனம் பழகுது. என்ன பனைன்னு தெரில. கிட்ட தெரியுதா? பூ பூத்துருக்குது பாருங்க. ஆனால் இது ஒன்றும் காய் வந்த மாதிரி தெரில. இது ஒரு வகையான பனை. இது எக்கோலுக்கு போகிற வழிங்க. சின்ன சின்ன குட்டி பசங்க, அதாவது ப்ரீமியர் எக்கோல்னு பார்த்தீங்களா, ப்ரீமியர் ஸ்கூல் இதுதான். என் பசங்க இதில் தான் படித்தாங்க. பக்கத்துக்கே செம்ம அழகாக இருக்கும் அந்த டைமு. எல்லோரும் வந்து நிற்போம். பெற்றோர்லாம் வந்து கூட நிற்கும் போது பசங்க கையை பிடிச்சின்னு அந்த குளிரில் எப்படா ஸ்கூலை திறப்பாங்க உள்ளே போகலான்னு நிற்பாங்க. நம்ம ஊர் மேலே ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க, அப்படி அடம் பிடிச்சி நிற்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் ஆரம்பிச்சிச்சு பாருங்க, அதான் பெல்லு, போக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு பாருங்க பெல்லே வந்து அவங்கள அழைக்கிற உள்ள வான்னு சொல்கிற பெல்லே எவ்வளோ எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பாருங்க. மியூசிக் இன்றைக்கெல்லாம் கேட்கலாம்ல, ஒரு ரெண்டு செகண்ட் அடிக்கும் அவ்வளோதான், விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த குளிரில் சரி பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது அழுதுன்னு போவோன்னு பார்த்தா செமத்தியா சிரிச்சிக்கின்னு அவங்க ஃப்ரெண்டுங்களை பார்க்குற ஒரு ஆர்வத்தில் நிற்பாங்க. நான் கேட்பேன் வீட்டுக்கு வந்த உடனே, என்னம்மா நீ போனியே ஸ்கூலுக்கு போனால் உன்னை மெட்ராஸு திட்டுறாங்களா அடிக்கிறாங்களா ஏதாவது செய்ய சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் சொல்லுவோம். இல்லை இல்லை, கொஞ்ச நேரம் கலர் அடித்தோம்மா, கொஞ்ச நேரம் தூங்கணுமா. தூங்குனீங்களான்னு? ஆமாம் ஆமாம், எங்களுக்கு பற்றி லீவ் இருந்தது, அதாவது சின்ன பெட்டு இருக்கும், நாங்கள் சில நேரம் தூங்குவோம், அப்புறம் ஏந்து கலர் அடிப்போம், அப்புறம் படிக்க சொல்லுவாங்க, இதெல்லாம் பண்ணுவோம், அப்புறமா வீட்டுக்கு வந்துடுவோம். இதுக்கு இடையில வந்து மதியத்தில் போய் ஒரு பதினொன்னே முக்கால் பதினொன்றரைக்கெல்லாம் போய் கூப்பிட்டு வந்துடணும். மறுபடியும் ஒரு ஒன்று ஒன்று ஒன்றே முக்காக்கெல்லாம் இட்டுன்னு விட்டுருவோம். நிற்கிறாங்க பாருங்கள் பேரண்ட்ஸ்லாம்.
விட்டுட்டு வராங்க. அவங்களாம் வீட்டில் போ உள்ளே போயிடுவாங்க. பெல் அடிச்சாச்சு இல்லைங்களா, உள்ளே போயிடுவாங்க. இதுதான் பிரைமரி எக்கோல். என் பிள்ளைங்க இங்கே தான் படித்தாங்க. நல்ல ஸ்கூலுங்க, நிம்மதியான வாழ்க்கை அவங்களுக்கு. இதுக்கு மேலே மேலே போக போதும் கொஞ்சம் பெரிய ஸ்கூல் ஆகும்போது அவங்க தேர்ந்தெடுக்கிற படிப்பு பொறுத்து இருக்குது. இதுதான் ஸ்கூலு. ஓகேங்களா, பார்த்துட்டிங்களா? இதை பாருங்க, இது ஸ்கூலு இல்லைங்களா, இது வீடு தான். ஆக்சுவலாக வீட்டில் எல்லாம் இதில் ஃபேமிலி குடித்தனம் பண்ணுற வீடு தான். பாருங்கள், இதில் வந்து புதுசாக கடை கடை தெரு பக்கத்தில் தான் டாக்டர் இருப்பாங்க, கேபின் இருக்கும்லாம் கிடையாதுங்க. டாக்டர் கேபின்னா இதுதான். அவங்க எத்தனாவது மாடியில் அவங்க இருக்கிறாங்க, அவங்க என்ன ஸ்பெஷலிஸ்ட்டு, அவங்க என்ன பேர் அப்படின்றத இதில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே கிளினிக்லாம் அப்படி தான் வச்சுருப்பாங்க. டாக்டருங்க எத்தனை மணிக்கு வருவாங்கன்றத வந்து வர டைம் வந்து எழுதியிருக்கோம். அந்த க லெட் அந்த கதவுலேயே எழுதியிருக்கோம். இது இவங்க பேரும் இங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இருக்காங்க, இங்கே ஒரு கிளினிக் இருக்குதுன்றதுக்கான அடையாளம் இது. இதில் இப்படியே போயிட்டு நீங்கள் ஃபோனில் பார்த்தீங்கன்னா, ஃபோனில் தேடி பார்த்தா, நெட்டில் பார்த்தாலே தெரியும் இவங்க பேர், இவங்க இங்கே இருக்கிறாங்க, என்ன ஸ்பெஷலிஸ்ட்டுன்றது இருக்கும். ஃபோன் பண்ணி நம்ம அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். இப்போ இங்கே தானே இருக்குது, இது ஃபேமிலி தானே, பக்கத்தில் தானே இருக்கிறோம் அப்படின்லாம் போய் கதவை தட்டி டாக்டர்கிட்ட பார்த்துட முடியாது. ஏன்னா இவங்களுக்கு நெட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணுங்க. பக்கத்துலேயே இருந்தாலும் சரி, நீங்களே போய் கதவை தட்டி எனக்கு ராந்தேவி கொடு அப்பாயின்மெண்ட் கொடுன்னு கேட்டாலும் தரமாட்டாங்க. நீங்கள் ஃபோனில் தான் எடுக்கணும். இங்கெல்லாம் அப்படி தான் சிஸ்டம். பாருங்கள், பார்த்துட்டோமா? பார்த்துட்டு உடனே பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், மெடிக்கல் ஓப்பன் ஆகலை, ஒம்பது மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. இங்கே சிம்பிளான நோய்க்கு மருந்து வாங்கிக்கலாம், ஜுரம் தலைவலி இப்படிலாம் வாங்கிக்கலாம். இதுக்கு மேலே எதாவது நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குதுன்னு டாக்டருக்கு தெரிஞ்சால் அவங்க சென்டர் ஒப்பித்தலுக்கு, பெரிய ஒப்பித்தலுக்கு எழுதிடுவாங்க. நம்ம அங்கே போய் பார்த்துக்க வேண்டியது தான். ஏதாவது ஸ்கேன் பண்ணணும், இந்த அது எக்ஸ்ரே பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்க எழுதி கொடுத்துருவாங்க. அங்கே போய் பெரிய டாக்டரை ஸ்பெஷலிஸ்ட்டாக பார்த்து நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். இப்போ நம்ம ஊரில் உள்ளூரில் இருக்கோம் இல்லைங்களா, சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலு டாக்டர்லாம் அது மாதிரி பார்த்துக்கணும். இது தனியாரும் இருக்குது. கவர்மெண்ட்டுனா நேராக நீங்கள் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது தான். இது பெத்தி செக்ஷன் சொல்லுவாங்க எக்கோலில்.
இது வந்து அஞ்சாவது வரைக்கும், அஞ்சாம் வகுப்பு வரலும் இங்கே. ஆறாவதுக்கு மேலே நான் இன்னொரு நாளைக்கு காட்டுறேன். அங்கே போகணும். இவங்களை உள்ளே போய் பார்த்தா அப்படியே படிப்பாங்க, எழுதுவாங்கன்னு பார்த்தா விளாடுவாங்க, ஜாலியாக இருக்கும். நாங்கள் இங்கே பா ஸ்கூலில் விட்டுட்டு இப்படி சைடில் இருந்து அதுக்கு முன்னே பார்ப்போம். ஆனால் இப்போ வந்து காம்பவுண்டு போட்டாங்க, பார்க்க முடியாது. இது வந்து அதோட பெரிய பிள்ளைங்க இங்கே இங்கே அஞ்சாவது வரைக்கும் தான். இது ஒரு ஸ்கூலு. இது டைமுக்கு போயிடணும்ல உள்ள, எட்டு மணிக்கெலாம் போயிடுவாங்க, எட்டு எட்டரைக்கெலாம் தொடங்கிடும் பாடம். அதனால் இப்போ க்ளோஸாக இருக்குது. இது பாருங்கள், இது என்ன தெரியுமா? இது போத்து லேத்தர்னு எழுதியிருக்கா. இதுக்கு என்னென்ன அர்த்தம்? இதில் அவங்களுக்கு தேவையான கதை புக்கோ இல்லை யார் வேணாலும் எடுக்கலாம். என்னென்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ போர் அடிக்கிற நேரத்தில் இது பேரண்ட்டும் எடுப்பா படிப்பாங்க, இல்லை ஸ்கூலு எல்லாவும் எடுப்பாங்க. ஏதோ படிச்சுட்டு நியாயமாக அதிலே கொண்டாந்து வச்சுருவாங்க. நம்ம ஊர் மாதிரி கதவோ பூட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன லைப்ரரி மாதிரி. உங்களுக்கு என்ன தேவையோ எடுத்து படிக்கலாம், மறுநாள் எடுத்து வந்து வச்சுருவாங்க. சில பேர் அவங்க படித்து முடிச்சதையும் கொண்டாந்து இதில் வைப்பாங்க, ஏன்னா மற்றவங்களுக்கு பயன் பண்ணமேன்னு. பாருங்கள், நம்ம ஊராக இருந்தால் இது எடுத்து போனால் பொறுப்பாக எடுத்து வந்து வைக்க மாட்டாங்க. இதில் எந்த பாதுகாப்பும் கிடையாது. அப்படியே திறக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம், எடுத்து படிச்சுட்டு ஆனால் நியாயமாக கொண்டு வந்து அதில் வச்சிடணும். இது ஒரு வசதி இங்கே இருக்குது.